ரிஷிகேஷ் என்ற இடம் உத்தரப்பிரதேசத்தில் இருக்கிறது. கங்கை நதியின் அது வடக்கு கரையில்தான் ரிஷிகேஷ் இருக்கிறது. அந்த பெயர் எப்படி வந்தது என்றால், அவர்கள் ரிஷிகள் வாழ்ந்த இடம். அந்த இமயமலை, அங்கேதான் பல ரிஷிகள் வாழ்ந்தார்கள். அதனால்தான் ரிஷிகேஷ் என்ற பெயர் வந்தது. ரிஷி என்பது ஒரு சமஸ்கிருத வார்த்தை. ரி ஷி ரிஷி. அப்படி ரிஷிவர் ரிஷிகள் முக்கியமாக ஒரு ஏழு ரிஷிகள் இருக்கிறார்கள். அவர்களை பற்றித்தான் நான் உங்களுக்கு சொல்லப்போகிறேன். விளக்கமாக நான் எதையும் சொல்லப்போவதில்லை. ஆனால் அந்த ரிஷிகளின் பெயர்களை மட்டும்தான் நான் சொல்லப்போகிறேன். முதலாவதாக காசிபர், காசிபர் என்பவர். அடுத்தபடியாக வசிட்டர், மூன்றாவதாக பிருகு, நான்காவதாக கௌதமர், ஐந்தாவதாக பரத்வாசர், ஆறாவதாக அத்ரி, ஏழாவதாக விஸ்வாமித்திரர்கள். இந்த ரிஷிகள்தான் வெவ்வேறு காலகட்டத்தில் அவர்கள் அந்த வேதத்தை, வேத பாடல்களை அவர்கள் எழுதினார்கள். ஒரே காலத்தில் அல்ல, பிற்காலத்தில்தான் அவைகள் தொகுக்கப்பட்டது. அவர்கள் எதனால் எழுதினார்கள் என்றால் மனதில் வைத்திருந்தார்கள், வேற யாருக்கும் சொல்லவும் இல்லை. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இடத்தில் இருந்தார்கள். இதெல்லாம் வேறே ஒருவர் தொகுத்து வழங்கியதுதான் இன்று நாம் பார்க்கக்கூடிய அந்த வேதங்கள். ரிக்வேதம், யஜுர்வேதம், அதர்வண வேதம், சாமவேதம், இவைகள்தான். இவைகள் எல்லாமே கடவுளுக்காக இவர்கள் பாடினார்கள். எனக்கு அது வேண்டும், எது வேண்டும், மழை வேண்டும், பிள்ளை வேண்டும் என்றெல்லாம் அவர்கள் அந்த கடவுளிடம் அவர்கள் வேண்டுவார்கள். அதற்காக யக்ஞம் செய்தார்கள், யாகம் நடத்தினார்கள். அக்னியை வைத்து, விலங்குகளை வைத்து அவர்கள் யாகம் நடத்தினார்கள். அஸ்வமேத யாகம்.
இதுபோல பல யாகங்கள் நடத்தினார்கள். எதற்காக எதற்காக என்றால் அவர்கள் அந்த கடவுளிடம் இருந்து அவர்களுக்கு ஆசீர்வாதம் கிடைக்கும், அவர்கள் எதை வேண்டுகிறார்களோ அதை பெறுவார்கள் என்ற நம்பிக்கைதான். அதுபோலத்தான் இன்றளவும் எல்லா கோயில்களிலும் சென்று அவர்கள் எனக்கு இதை தரு, அதை தரு, எனக்கு மகனுக்கு அல்லது மகளுக்கு திருமணம் நடக்க வேண்டும் என்றெல்லாம் இவர்கள் வேண்டிக் கொள்கிறார்கள். இது வேதகா வேத காலத்தில் தொடங்கியது, இன்றளவும் இருக்கிறது. வேதகாலம் என்றால் எப்படி என்றால் ஒன் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் பிசியிலிருந்து ஒன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் அல்ல வேறு விதமாக சொல்ல வேண்டுமென்றால் ஒன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடிலிருந்து ஒன் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் தான் அந்த காலம்தான் வேத காலம் என்பது. அதற்கு முன்னே நமக்கு சிந்து சமவெளி நாகரிகம் வருகிறது. அதுவும் சிந்து சமவெளி பக்கம்தான். இவர்கள் வாழ்ந்த இடங்கள் எல்லாம் இந்த ரிஷிகள் ரிஷிகேஷ் அந்த உத்திரப்பிரதேசம்தான், ஹரியானா அந்த பகுதிதான், இமயமலை சாரல் தான், அங்கேதான். எனவே உங்களுக்கு ஒரு சரியான புரிதல் கிடைத்திருக்கும் என்று நான் நம்புகிறேன் இந்த ரிஷிகளை பற்றி. ரிஷிகள் என்றாலே முனிவர்கள் தான். இப்பொழுது நமக்கு பல முனிவர்கள் இருக்கிறார்கள் தமிழ்நாட்டிலே. ஒரு பத்தோலி கத்தோலிக்கர் அவர் தன் பெயரையே மாற்றிக்கொண்டார். அதுபோல பலர் தனது பெயரையே மாற்றிக்கொண்டார்கள். இந்த ஏழு பேரில் கடைசியாக எட்டாவதாக சேர்க்கப்பட்டவர் அகத்தியர். அவர் அந்த மூலிகைகள் தான், மந்திரம் சந்திரம் அதெல்லாம் இல்லை, மூலிகை மூலம் அவர் குணப்படுத்துவது. அது பற்றிய நூலெல்லாம் அவர் எழுதியுள்ளார், அகத்தியம் என்ற நூல், அகத்தியர். அதை பற்றியும் நமக்கு பாடல்கள் கிடைக்கும், அவர் எழுதிய பாடல்கள் கிடைக்கும். பலர் சித்தர்கள் அதை பயன்படுத்தியுள்ளார்கள். சில மூலிகையை வைத்து தங்கத்தையே மாற்றியுள்ளார்கள். இரும்பை செப்பாக்கி செம்பை தங்கமாக்கினார்கள். அப்படியெல்லாம் படித்தேன், படித்துள்ளேன். சமீபத்தில் கூட ஒரு புத்தகத்தை வாசித்து படித்தேன். அது உண்மையில் சாத்தியமா என்று எனக்கு தெரியவில்லை. நான் அந்த கெமிஸ்ட்ரி படித்ததனால் எனக்கு சாத்தியம் இல்லை என்றே எனக்கு தெரிகிறது. ஏனென்றால் அந்த அணுக்கள் இருக்கக்கூடிய எலக்ட்ரான் இவைகள் கூட்டினால் குறைந்தால்தான் இது மாறும்.
இப்பொழுது நமக்கு காப்பர் இருக்கிறது. காப்பர் தாமிரம், தாமிரத்தை எளிதாக தங்கமாக மாற்ற முடியும். அந்த அணுக்கள் மாறினால்தான் அங்கே இருக்கக்கூடிய எலக்ட்ரான், புரோட்டான், நியூட்ரான் அந்த எண்கள் மாறினால்தான், அதனுடைய வட்டப்பாதை அதிகரித்தால்தான் அது மாற முடியும். அது மூலிகையினால் மாற முடியுமா என்பது சாத்தியமாக இல்லை, எனக்கு அப்படித்தான் தெரிகிறது. இருந்தாலும் சிலர் அப்படி சாதாரண இரும்பையே தங்கமாக மாற்றினார்கள் என்று படிக்க முடிகிறது. எழுதியவர்கள் அப்படி எழுதியிருக்கிறார்கள். ஆதலினால் அதெல்லாம் ஒரு ஆச்சரிய, ஒரு கேள்விக்குரியே தான். எனவே நண்பர்களே, இந்த ரிஷிகள் முனிகள் என்பு வேதாத்ரி மகரிஷி என்று சொல்வார்கள். ரிஷிகள் அவருடைய ஒரு மகரிஷி என்பார்கள், ரமண மகரிஷி என்பார்கள். பல மகரிஷிகள் இருக்கிறார்கள். அவர்களெல்லாம் சித்தர்கள் போல, ராமலிங்க அடிகள் போல. எனவே நண்பர்களே, உங்களுக்கு ஒரு புரிதல் கிடைத்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். அதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை பதிவிடலாம் என்று சொல்லி இந்த இரவு நள்ளிரவாகட்டும். வரும் ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டு வாழ்த்துக்கள் என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன்.